சங்கமம் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய காணொளி மாணவர்களுக்கு ஒரு பயனுள்ள காணொளியாகத்தான் அமைய இருக்குது. நாங்க இப்ப எங்க வந்திருக்கோம்னு சொன்னா யாழ்ப்பாணம் நல்லூர் அடியில் அமைந்திருக்கிற ராஜா கிரீன் ஹவுஸுக்கு தான் வந்திருக்கிறோம். ராஜா கிறீம் ஹவுஸ் வந்து அறுபதாவது அகவை மணி விழாவை வந்து எதிர்வரும் இருபதாம் தேதி கொண்டாட இருக்கிறாங்க. அந்த மணி விழாவை முன்னிட்டு அவங்க ஒரு போட்டிகள் வந்து முன்னெடுக்க இருக்கிறாங்க. அந்த போட்டிகள்ல வந்து கவிதை போட்டி, பேச்சு போட்டி, பாடல் போட்டிகளை வந்து முன்னெடுக்க இருக்கிறாங்க. இந்த போட்டிகள் வந்து மூன்று பிரிவுகளுக்கு கீழே அவங்க நடத்திருக்கிறாங்க. அதாவது மேல் பிரிவு, கீழ் பிரிவு, மத்திய பிரிவு மாணவர்கள் என்ற ரீதியில வந்து அவங்க நடத்த இருக்கிறாங்க. அதாவது ஐந்து வயது தொடக்கம் இருபது வயது வரைக்கும் இருக்கிறவங்க வந்து நீங்க இந்த போட்டிகள்ல கலந்து கொள்ளலாம். இந்த போட்டிகள்ல கலந்து கொள்ள விருப்பமா இருக்கிற நீங்க வந்து எதிர்வருகின்ற ஐந்தாம் தேதிக்கு முன்னர் உங்களுடைய பேரை ராஜா கிரீன் ஹவுஸ்ல வந்து பதிவு செய்ய வேண்டும் என்று அவங்க கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. பல போட்டிகள், அதாவது பாடல் திறமை இருக்கிறவங்க நீங்களும் கலந்து கொள்ளலாம், பேச்சு போட்டி திறமை இருக்கிறவங்களும் வந்து கலந்து கொள்ளலாம். போட்டிகளுக்கான மேலதிக தகவலையும் வந்து அவங்க கொடுத்திருக்கிறாங்க. அதுல பார்த்தோம்னு சொன்னா கவிதை போட்டியில கீழ்பிரிவுக்கு மூன்று நிமிடங்கள் தான் கொடுத்திருக்கிறாங்க. அந்த மூன்று நிமிடங்களுக்குள்ள நீங்க வந்து உங்களுடைய கவிதைகளை வந்து சொல்லணும். அதுல என்னென்ன கவிதைகள்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா அம்மா பற்றிய கவிதைகள், இல்லைன்னு சொன்னா பாரதி பற்றிய கவிதை, இல்லைன்னு சொன்னா மலை பற்றிய கவிதைகளை வந்து நீங்க கொடுக்கணும். இந்த கவிதைகள் வந்து கீழ்பிரிவை சேர்ந்த மாணவர்களுக்காக தான் இந்த கவிதை. அடுத்ததா பார்த்தோம்னு சொன்னா மத்திய பிரிவை சேர்ந்தவர்களுக்கு ஐந்து நிமிடங்கள் வந்து கவிதை வந்து நீங்க சொல்லணும். அதுல அவங்களுடைய தலைப்புகள் பார்த்தோம்னு சொன்னா பசுவின் வெள்ளை கன்று, அம்மாவின் தாலாட்டு, பௌர்ணமி விடுமுறையின் மகிழ்வு போன்ற தலைப்புகள்ல வந்து உங்களுடைய கவிதைகளை வந்து நீங்க தெரிவு செய்து கொள்ளலாம். அடுத்ததை பார்த்தோம்னு சொன்னா மேற்பிரிவை சேர்ந்தவர்களுக்கு வந்து எட்டு நிமிடங்கள் வந்து நீங்க கவிதைகளை சொல்லலாம். உங்களுடைய தலைப்புகள் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா காத்திருப்பு, நட்பு, Rajah Cream House, உங்கள் பார்வையில் என்ற தலைப்புகளை வந்து நீங்க உங்களுடைய கவிதைகள்ல வந்து சேர்த்துக் கொள்ளலாம். அடுத்ததா பார்த்தோம்னு சொன்னா பாடல் போட்டியில வந்து பங்கு பெற்று இருக்கிறவங்க கீழ்பிரிவை சேர்ந்தவர்களுக்கு ஐந்து நிமிடங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல வந்து நீங்க பாரதியார் பாடல், இல்லைன்னு சொன்னா தெய்வீக பாடல், இல்லைன்னு சொன்னா சுய ஆக்க பாடல்களையும் வந்து பாடிக்கொள்ளலாம். அடுத்த பாதம் சொன்னா மத்திய பிரிவை சேர்ந்தவர்களுக்கு எட்டு நிமிடங்கள் வந்து கொடுத்திருக்கிறாங்க.
இந்த எட்டு நிமிடங்களுக்குள்ள நீங்க வந்து தெய்வீக கானம் பாடல் அல்லது மெல்லிசை மன்னரின் பாடல் அல்லது சுய ஆக்க பாடலை வந்து பாடிக்கொள்ளலாம். மேற்பிரிவை சேர்ந்தவர்களுக்கு வந்து பத்து நிமிடங்கள் வந்து கொடுத்திருக்கிறாங்க. இந்த பத்து நிமிடத்துல வந்து நீங்கள் காலத்தால் அழியாத வாழ்க்கை தத்துவ பாடலையும் சுய ஆக்க பாடலையும் வந்து நீங்க பாடிக்கொள்ளலாம். அடுத்த போட்டி வந்து பேச்சு போட்டி. பேச்சு போட்டியில வந்து கீழ்பிரிவை சேர்ந்தவர்களுக்கான தலைப்பு வந்து கொடுத்திருக்கிறாங்க. மனித உயிர்களை நேசிப்போம் என்ற தலைப்பிலையும் இயற்கையின் உன்னதம் என்ற தலைப்பிலையும் வந்து நீங்க பேச்சை வந்து பேசிக்கொள்ளலாம். மத்திய பிரிவை சேர்ந்தவர்கள் வந்து முதுமை ஓர் சுமை அல்ல என்ற தலைப்பையும் அன்பே மனித வாழ்வின் பயன் என்ற தலைப்பிலையும் வந்து உங்களுடைய பேச்சின் தலைப்பை வந்து நீங்க தேர்வு செய்து கொள்ளலாம். மேற்பிரிவை சேர்ந்தவர்கள் வந்து திருக்குறள் காட்டும் வாழ்வியல் என்ற தலைப்பையும் இன்றைய இளைய சமூகத்தின் சீர்கேடுகள் என்ற தலைப்பிலையும் வந்து உங்களுடைய பேச்சுக்களை வந்து நீங்க தெரிவு செய்து கொள்ளலாம். அது மாத்திரம் இல்லாம இந்த போட்டிகள்ல பங்கு பெற்ற இருக்கிறவங்க வந்து எதிர்வருகின்ற ஐந்தாம் திகதிக்கு முன்னர் உங்களுடைய பேர் பதிவுகளை வந்து ராஜா கிரீன் ஹவுஸ்ல வந்து முன்பதிவு செய்து கொள்ளலாம். யாழ்ப்பாணம் நல்லூர்ல அமைஞ்சிருக்கிற ராஜா கிரீன் ஹவுஸ்னுடைய உரிமையாளரான திரு Cinnarasa Sathiyaseelan அவர்களுடைய அறுபதாவது அகவை தினத்தை ராஜா கிரீன் ஹவுஸ்னுடைய ஊழியர்கள் வந்து மிக பிரம்மாண்டமாக அவங்களுடைய அலுவலகத்துல கொண்டாட இருக்கிறாங்க. அவங்களுடைய விழா வந்து எதிர்வரும் இருபதாம் தேதி மிக பிரம்மாண்டமாக வந்து நடைபெற இருக்குது. ராஜா கிரீன் ஹவுஸினுடைய வாடிக்கையாளர்கள் எல்லாரையுமே அவங்க அன்புடன் அழைத்து நிற்கிறாங்க. அது மாத்திரம் இல்லாம இந்த நிகழ்வையொட்டி அவங்க பல போட்டிகளையும் நடத்த இருக்கிறாங்க. எதிர்வரும் ஐந்தாம் தேதி வந்து அந்த போட்டிகள்ல பங்கு பெற்ற இருக்கிறவங்க உங்களுடைய பெயர்களை வந்து முன்பதிவு செய்து கொள்ளலாம் என்ற அறிவித்தலையும் வந்து விடுத்திருக்கிறாங்க. அது மாத்திரம் இல்லாம
இந்த நிகழ்வின் பிரதம விருந்தினராக திரு மருதலிங்கம் பிரதீபன், உதவி அரசாங்க அதிபர் யாழ்ப்பாணம் அவர்கள் வந்து பங்கேற்க இருக்கிறார். கௌரவ விருந்தினர்களாக வந்து திரு மா வித்யானந்த நேசன், பிரதிபணிப்பாளர், புள்ளி விவரம் மாவட்ட செயலகம் யாழ்ப்பாணம், திரு ஏ ஆனந்தராஜா வந்து கனகரத்னம் மகா வித்தியாலயத்தினுடைய அதிபர், திருமதி ரா ராகினி நல்லூர் பிரதேச மட்ட மகளிர் சம்மேளன தலைவி, ஜே லினேஸ் கிராம உத்தியோகத்தர் நல்லூர், திருமதி கு வசந்தரூபன் சுற்றாடல் சபை உத்தியோகத்தர் மத்திய சுற்றாடல் சபை, திரு லியோன் கே ராஜேஸ்வரன் முன்னாள் ஓய்வு நிலை கணக்காளர், திரு doctor Leon Sellathurai Thirumaran J P Rajeswari foundation மற்றும் ராஜேஸ்வரி குழுமத்தின் இயக்குனர் போன்றவர்கள் வந்து கௌரவ விருந்தினர்களாக இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள இருக்கிறாங்க.
அது மாத்திரம் இல்லாம சிறப்பு நிகழ்ச்சிகளும் வந்து இந்த விழாவில நடைபெற இருக்குது. அதாவது ராஜா கிரீன் ஹவுஸினுடைய ஓனர் ஓனரும் வந்து அவருடைய மகனும் சேர்ந்து பாடல்களை வந்து பாட இருக்கிறாங்க. அது மாத்திரம் இல்லாம வில்லு பாட்டு மற்றும் போட்டியில பங்கு பெற்று வெற்றி ஈட்டிய மாணவர்களுக்கான பரிசுகளும் வந்து வழங்க இருக்குது. இந்த நிகழ்வுக்கு வந்து ராஜா கிரீன் ஹவுஸினுடைய வாடிக்கையாளர்கள் எல்லாரையுமே வந்து அன்புடன் அழைத்து நிற்கிறாங்க. உங்களுடைய ராஜா கிரீன் ஹவுஸ்.